தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஏ ஐஸு ஐஸு அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், எப்படி வந்து படுத்து கிடக்கான்னு பாரு. ஆ அம்மா, ஏண்டி ஒரு வேலை பார்க்காம கூட இங்கே வந்து படுத்து கிடக்க? என்னது வேலை பார்க்கணுமா? அதெல்லாம் என்னால் முடியாது. என்னது முடியாதா? ஒன்னா? ஆமாம், என்னால் முடியாது. ஏய் நில்லுடி, எங்கடி போற? அம்மா உனக்கு என்னதான் பிரச்சனை? பேசாம போமா. இவளை நல்லா செல்லம் கொடுத்து அவங்க அப்பா கெடுத்து வச்சிருக்காரு, வரட்டும் இன்னைக்கு. ஐஸ் வேற கூட சேர்ந்து ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா.
என்னக்கா தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
மாட்டி சின்ன பொண்ணு, என்ன காட்சி மூஞ்சி எப்படி சோகமா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆமாடி வசந்தி, இந்த ஐஸ் ஒரு சொன்னோடு கேட்க மாட்டேங்கிறா. இந்த நேரம் பார்த்தாலும் பாட்டை பாடிக்கிட்டே இருக்கா.
இதுதான் உங்க பிரச்சனையா? விடுங்கக்கா, அவ சின்ன பிள்ளை ஏதாவது பண்ணிட்டு போறா.
ஏடி சின்ன பொண்ணு, உங்ககிட்ட நான் ஐஸுக்கு ஒரு நல்ல பையனா பார்க்க சொன்னனே, பாத்தியா?
ஆ எங்கள் சொந்தக்கார பையன் ஒரு பையன் இருக்கேன்க்கா, சொல்லியிருக்கேன். ஐஸை ஒரு நாளைக்கு கோயிலுக்கு கூட்டு போய் காமிப்போம்.
ம் சரிடி, நானும் அவங்க அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன்.
ம் அன்னைட்டையும் சொல்லுங்க, நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூட பேசுவோம்.
ம் சரி.
அப்புறம்க்கா ஐஸுக்கு தெரியுமா?
அவகிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு அவ நம்ம என்ன சொன்னாலும் சரின்னு கேட்பா. ஓ, என்னை துரத்தி விடுறதுல உனக்கு அவள் ஆசை. எல்லாரும் கிச்சன்ல நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் லைஃப் சும்மா அம்மா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஏமா உன் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு? கடுகு போட்டா பொரிஞ்சிரும் போல. ஏட்டி ஐஸே, பேசாம போயிரு, என்கிட்ட உத வாங்காத. ஆமா என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அதை மொத சொல்லு. நாங்க என்ன வேணாலும் பேசுவோண்டி, நீ எதுக்கு அதை கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன இந்த வீட்டை விட்டு பத்தி விடுறதுக்கு தானே ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்க? இரு இரு, அப்பா வரட்டும், மொத உன்னை துரத்தி விட சொல்றேன். ஏட்டி ஒன்னா பாத்தியாடி சின்ன பொண்ணு அவ வாய இப்படி தாண்டி உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கா.
விடுங்கக்கா.
அவருக்கும் சொன்னா புரிய மாட்டேங்குது. சரி விடுங்கக்கா, அண்ணன் வரவும் நம்ம பேசிக்கிடுவோம். ம் இவளுக்கு சொல்லிட்டு போயிட்டாளுக. அந்த மனுஷன் வந்து என்ன குதி குதிக்க போறாரோ.
எங்க இவ்வளோ ஆளை காணோம்?
என்னடா புருஷா என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த சாரி இந்த சாரி எங்கேருந்து எடுத்த?
ஏன்
இல்லடி பொண்டாட்டி, நீ அன்னைக்கு கீழே போட்டியா? நான் எடுத்து தெரியாமல் வச்சுருந்தேன், அதான்.
எனக்கு தானே வாங்கிட்டு வந்த?
உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், நீ தானே வேண்டான்னு கீழே போட்ட.
ஆ அது அப்போ.
ஆமாம், இதை நீ எங்கேருந்து எடுத்த?
நான் எங்க இருந்து வேணாலும் எடுப்பேன். இப்போ என்ன உனக்கு?
ஏய் பொண்டாட்டி, இந்த சாரியில் நீ செம்ம அழகா இருக்க.
போடா.
ம் நீ தான் இந்த புடவையை வேண்டான்னு போட்டியே. சரி, வேற ஒரு பொண்ணுக்காவது கொடுக்கலான்னு நினச்சேன்.
ம் என்னது?
என்ன
ஆ கொடுப்ப கொடுப்ப, அப்புறம் தெரியும். சரி சரி வா கிளம்பு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இப்போ வா?
ம் ஆமாம்.
அதெல்லாம் முடியாது.
இப்போ மட்டும் நீ கூட்டு போல ஆன்ட்டி கிட்ட சொல்லிடுவேன்.
எப்படி சொல்லுவ? சொல்லிக்கோ.
ஆன்ட்டி ஆன்ட்டி என் கோயிலுக்கு கூட்டு போக மாட்டேங்கிறான்னு சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லுவேன். ஆ தேவைப்பட்டா அடிக்கிறான்னு கூட சொல்லுவேன்.
அம்மாடி போதும், நட போகலாம்.
ரொம்ப தாண்டி பிளாக்மெயில் பண்ற.
ஆ அதெல்லாம் அப்படித்தான். என்ன இப்போ போகலாமா?
ம் போகலாம் போகலாம். சரி பொண்டாட்டி, நீ முன்னாடி போ, நான் வரேன்.
ம் நீ ஃபாஸ்ட்டாக கிளம்பி வரலைன்னா ஆன்ட்டிக்கிட்ட போய் இப்படியே சொல்லிடுவேன் பார்த்துக்கோ.
ம், சரி சரி போ. வர வர இவ தொல்லை தாங்க முடியலப்பா, ரொம்ப பிளாக்மெயில் பண்றா.
அம்மாட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
என்னாச்சு ஜீவா, நேற்றுலேருந்து ஏதோ சொல்லணும்னு சொன்னேன், இப்போ சொல்ல மாட்டேங்கிற.
என்னப்பா எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அப்புறம் என்னப்பா, என்னன்னு சொல்லு.
அதைத்தான் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
டேய் ஜீவா, என்னன்னு சொல்லுடா.
பேசாம பூசணிக்காய் போட்டு உடைக்கிற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்லிட வேண்டியதுதான். என்னப்பா? அது வந்துப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
அதான் என்னது?
அது வந்து நான் எங்கள் காலேஜில் படிக்கிற வித்யான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேம்மா.
என்ன என்னப்பா சொல்ற?
ம் ஆமாம்மா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம ரகு இருக்கான்ல, அவனோட சிஸ்டர் தான்.
ரகுக்கு இது தெரியுமாப்பா?
ம் தெரியுமா.
ரகு நல்ல பையனா, ஆனா அவ சிஸ்டர் எப்படி இருப்பான்னு தெரியலையே.
வித்யா ரொம்ப நல்ல பொண்ணுமா.
இல்லப்பா, அம்மா என்ன சொல்ல வரேனா?
சீதா விடுமா, நம்ம பையனோட சந்தோஷம் தான் முக்கியம்.
ம் சரிப்பா.
அம்மா அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. விடுப்பா ஜீவா, உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம். அம்மா இதில் உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ம் என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
விடுமா சீதா, அந்த பொண்ணோட வீட்டில் போய் நம்ம பேசிட்டு வந்துடலாம்.
இல்லைங்க, அவங்க எப்படி சம்மதிப்பாங்களான்னு தெரியலையே.
அதெல்லாம் சம்மதிப்பாங்கம்மா. நம்ம போய் வீட்டில் போய் என்னன்னு பேசிக்கலாம், சரியா? நம்ம பையனுக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன பண்ண சொல்ற? போ, நீ போய் வேலையை பாரு, மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
ம் சரிங்க. ஐயோ, அப்பாவும் மகனும் ஒன்று போல பேசுகிறாங்களே. அந்த பொண்ணு வீட்டில் எப்படி சம்மதிப்பாங்களான்னு கூட தெரியல. ஜீவா வேற இப்படி சொல்லிட்டு போறானே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ம் பார்ப்போம். என்னாச்சு ஜீவா, வேகமாக கால் பண்ணி பீச்சுக்கிட்ட வான்னு சொன்ன?
கொஞ்ச நேரம் இவகிட்ட விளையாண்டு தான் பார்ப்போமே.
என்னாச்சு ஜீவா, ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு?
வித்யா, அது வந்து அம்மா
அம்மா என்ன சொன்னாங்க?
அப்பாவும் அம்மாவும் மேரேஜுக்கு ஒத்துக்கல வித்யா.
ஜீவா, நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது ஜீவா.
வித்யா, நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? அம்மா தான் வேண்டான்னு சொல்றாங்க.
நீ என்ன சொன்ன ஜீவா?
ம் நான் என்ன சொல்றது, அம்மாவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதான் சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டேன். என்ன லூசு அப்படி பார்க்குற? ஏ வித்யா, எங்கடி போற?
நீ தான் என்ன வேண்டான்னு சொல்லிட்டேல.
ஆமா, அப்போ நான் என்ன பண்ண முடியும் வித்யா? அம்மாவும் அப்பாவும் அப்படி சொல்றாங்க.
போ, நீ போய் உங்க அம்மா சொல்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ.
லூசு. ம் சரி வித்யா, நீயே சொல்லிட்ட, இனி என்ன, நான் அம்மா பார்க்குற பொண்ணையே மேரேஜ் பண்ணிக்கிறேன் சரியா? ஆ வலிக்குதுடி.
ஏன் ஜீவா இப்படி பேசுற?
லூசு. வித்யா, அம்மா நம்ம மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ஜீவா, நிஜமாவா?
ஆமா வித்யா, நிஜமாவே நம்ம மேரேஜுக்கு அம்மாவும் அப்பாவும் ஓகே சொல்லிட்டாங்க.
ஜீவா, அப்போ நீ இவ்வளோ நேரம் என்கிட்ட பொய் சொன்னியா?
சும்மா.
ஜீவா, நீ உண்மையை தானே சொல்ற?
ஆமா லூசு, அப்பாவும் அம்மாவும் வந்து உங்க வீட்டில் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க சரியா?
I love you Jeeva.
I love you too Vidya. இப்போ உனக்கு ஹாப்பியா?
ம் ரொம்ப.
<laughs> சரி, ரொம்ப லேட் ஆகுது, போலாமா?
ம் போகலாம் ஜீவா. எங்க ஒரு வழியாக நம்ம பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருச்சு.
ம் ஆமா காவேரி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. லா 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 லா. என்னாச்சுமா வித்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? ஆமாம்மா, சும்மாதான். ம் அப்புறமா வித்யா, நாளைக்கு உன்னை மாப்பிள்ளை வீட்டில இருந்து பொண்ணு பார்க்க வராங்க. சந்தோஷத்தில் வாயை அடைச்சு போயிட்டா. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? அது வந்து நான் என்ன சொல்ல வரேனா, அப்பா நான் என்ன சொல்ல வரேனா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், ஏதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் சரியா? நீ போய் ரெஸ்ட் எடு. அம்மா கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க. நான் தான் போன்னு சொல்கிறேன்ல.
இப்படி அம்மா தான் சொல்றாள், போமா, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு சரியா?
அப்பா நீங்களாவது கேளுங்க.
அதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம், நீ போ இப்போ.
என்ன இவங்க நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. அச்சச்சோ, ஜீவா வீட்டில இருந்து வேற நாளைக்கு வருவாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. <laughs> நம்ம பொண்ணு முகத்துல இப்பயே கல்யாண கலை வந்துருச்சுங்க.